நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், தவெகங்கிற கட்சியில பிறந்த எவனாவது ஒருத்தன் தான் சொல்லு சொல்லு. சரியாக பன்னிரண்டு மணிக்கு வருவதாக சொல்லிவிட்டு ஏழு மணிக்கு ஏழு மணி நேரம் தாமதமாக விஜய் வராமல் இருந்திருந்தால் இந்த மரணம் நிகழ்ந்திருக்குமாடா? என்ன உங்களுக்கு மனசாட்சி ஒண்ணு இல்ல? எங்க சொல்றான் விஜய கேள்வி கேட்டா சாட்டைக்கு ஒரு வீடியோக்கு ரெண்டு லட்சம், இடும்பாவனம் கார்த்திக்கு ஐம்பது லட்சம், சீமானுக்கு பத்து கோடி. சரி, நாங்கள் விஜயை பத்தி கேள்வி கேட்டால் எங்களுக்கு திமுக பணம் தருது. எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு, அவருக்கும் திமுக பணம் தருதா? இன்னைக்கு அண்ணாமலை கேட்கிறாரு, அவருக்கும் திமுக பணம் தருதா? வேல்முருகன் பேசுறாரு, அவருக்கும் திமுக பணம் தருதா? எப்படா கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல வக்கற்ற தெம்பற்ற இந்த கூட்டம். உண்மையில தம்பி கார்த்தி சொன்னது போல நான் இந்த கரூர் மரணம் குறித்து தொடர்ச்சியாக பேசுவதற்கு திமுக ஆதரிக்கணும், செந்தில் பாலாஜி ஆதரிக்கணும், காவல்துறை ஆதரிக்கணும் இல்ல. நான் காவல்துறையை உண்மையிலே வன்மையா கண்டிக்கிறேங்க. இந்த கூட்டத்துல கரூர் காவல்துறையை வன்மையா கண்டிக்கிறேன். ஏன் நாற்பத்தோரு பேர் மரணத்துக்கு காரணமான விஜயை கைது செய்யாமல் இருப்பதற்கு கரூர் காவல்துறையை கண்டிக்கிறேன். நாற்பத்தோரு சாவுக்கு காரணமாக இருந்து அரசு மருத்துவமனைக்கு வராமல் கோழை போல பச்சோந்தி போல ஓடி வாரியாக ஓடி போல அந்த பச்சை கோலை விஜயை எஃப் ஐ ஆர்ல கூட சேர்க்காத கரூர் காவல்துறையை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். பன்னெண்டு மணிக்கு வருவதாக சொல்லிவிட்டு அதை ஊடகங்களை அறிவித்துவிட்டு கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தொலைக்காட்சியை பேட்டி கொடுத்து விட்டு பன்னெண்டு மணில இருந்து பெண்கள் நிக்கிறாங்க, ஆண்கள் நிக்கிறாங்க, எல்லாம் நிக்கிறாங்க. ஒரு தண்ணி பாட்டில் கூட வைக்காம ஏழு மணி நேரம் காத்திருந்தும் தண்ணி தண்ணி என்று கத்திய பிறகும் அதை பத்தி கவலைப்படாது, பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டு பாடி செந்தில் பாலாஜி விமர்சிக்கணும், திமுக விமர்சிக்கணும் என்கிற ஒன்றை தவிர எத்தனை பேரும் செத்தாலும் சாகட்டும் என்று எட்டு மணிக்கு கூட்டம் முடியுது. எட்டு பத்துக்கு விஜய்க்கு தெரியாதா செத்து போயிட்டாங்கன்னு? பத்து மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு போறாரு. ஏர்போர்ட் வாசல்ல ரிப்போர்ட்டர்ஸ் நிக்கிறாங்க, பத்திரிகையாளர்கள். அந்த பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க, ஐயா முப்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க என்ன சொல்றீங்க? ஓடுறான், ஓடுறாரு. சென்னை வானொலியத்துல பத்திரிகையாளர்கள் ஓடுறாரு. நாலு நாள் கழிச்சு காணொலி வெளியிட்டு நான் மிகப்பெரிய மன கஷ்டத்துல இருக்கேன் சிஎம் சார், என்னை பழிவாங்கன்னா என்னைய பழிவாங்க, எங்க ஆட்களை விட்டுங்க அப்படின்னு காணொலி வெளியிட்ட விஜய் தெம்பும் தைரியமும் துணிச்சலும் இருந்திருந்தால் இதே கரூர்ல என் மக்களை விட்டு நான் போக மாட்டேன் என்று சொல்லியிருந்தா நான் சத்தியமா விஜய் பக்கம் நான் நின்றுப்பேன், நான் நின்றுப்பேன். ஏன் வரல? ஏன் வரல? இப்ப சொல்றாரு இந்த மக்களுக்கு ஒண்ணுன்னா இந்த விஜய் வருவா, இந்த விஜய் வருவா.
எங்க வருவ? எங்க வருவ? நான் ஏன் நான் சொல்றேன், எதுக்கு நீங்க விஜயை எதிர்த்து பேசுவது அவங்க அரசியலா? தமிழ் தேசியம் என்பது விஜய் எதிர்த்து பேச ஆமாடா, இந்த அயோக்கிய புயல ஒழிச்சு கட்டுவதா எங்க ஒரே அரசியல், ஒரே அரசியல்.